திராட்சை தோட்டம் ஒன்றிலே ஒரு அத்தி மரம், கனியை தேடி சென்றார் இயேசு ஏமாற்றம். திராட்சை தோட்டம் ஒன்றிலே ஒரு அத்தி மரம், கனியை தேடி சென்றார் இயேசு ஏமாற்றம். அத்திமரமே அத்திமரமே நிலத்தை கெடுக்கும் அத்திமரமே, உன்னை வெட்டி போடச் சொன்னாரே. அத்திமரமே அத்திமரமே நிலத்தை கெடுக்கும் அத்திமரமே, உன்னை வெட்டி போடச் சொன்னாரே. மூன்று வருஷமாய் நீ கனி கொடுக்கவில்லையே, மூன்று வருஷமாய் நீ கனி கொடுக்கவில்லையே, பிறவி பயனை அடையவில்லையே, நீ பிறவி பயனை அடையவில்லையே. திராட்சை தோட்டம் ஒன்றிலே ஒரு அத்தி மரம், கனியை தேடி சென்றார் இயேசு ஏமாற்றம். திராட்சை தோட்டம் ஒன்றிலே ஒரு அத்தி மரம், கனியை தேடி சென்றார் இயேசு ஏமாற்றம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தின் ஆறாவது வசனம் துவங்கி ஒன்பதாவது வசனம் முடிய நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பிறவி பயனை அடைய வேண்டும், அதை விரும்புகிறார். அதைத்தான் லூக்கா பதிமூன்றாம் அதிகாரத்தின் முதல் வசனத்திலிருந்து பல சம்பவங்கள் சொல்லப்பட்டாலும் ஆண்டவர் சொன்னாலும் மையமாக சொல்வது என்னன்னா, மனம் திரும்புங்கள். தனிப்பட்ட வாழ்க்கையிலே மனம் திரும்பி அதோடு மட்டுமல்லாமல் கனி கொடுக்க வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஒவ்வொரு கிறிஸ்துவை உடையவனுக்கும் கொடுக்கப்படுகிற பிறவி பயன் என்னன்னா, அவன் மனம் திரும்பி கனிகளை கொடுத்தா நித்தியத்திற்குள்ளே சேர்க்கப்படுவான். அதுதான் பிறவி பயன். அந்த பூமியிலே நாம் வாழுகிற வாழுகிற வாழ்க்கையின் அடிப்படையிலே அந்த பிறவி பயன் கொடுக்கப்படுகிறது. அப்போ ஆண்டவர் என்னை இந்த பூமியிலே வைத்திருக்கிறதின் நோக்கம் என்னென்னா, மனம் திரும்பி கனி கொடுக்க வேண்டும். ஆண்டவர் விரும்புகிற கனி கொடுக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாரா, நாம் விரும்புகின்ற அழிவில்லாத வாழ்க்கையை தருகிறார். அதற்கு ஒரு உவமையை சொல்கிறாரு. ஒரு தோட்டக்காரன் திராட்சை தோட்டத்தை வைத்திருந்தான். அதிலே ஒரு அத்திமரத்தையும் நட்டு வைத்திருந்தான்.
அது கனி கொடுக்கிற காலம் வந்த பொழுது எஜமான் வந்து தேடுகிறான் கனி கிடைக்கும் என்று சொல்லி. ஆனால் ஒரு கனியும் இல்லை. அப்போ அது நடப்பட்டதனுடைய பயன் வந்து அவனுக்கு கிடைக்கல, எஜமானுக்கு கிடைக்கல. எவ்வளவோ முயற்சி எடுத்தான், மூன்று வருஷமாக தேடுகிறான், கனி கிடைக்கல. தோட்டக்காரன்ட்ட சத்தம் போடுறான், என்னப்பா இடத்த அடைச்சிக்கிட்டு இருக்கே, இங்கே வேறு ஏதாவது ஒரு கண்ணை வச்சோம்னாலும் இந்நேரம் பலன் கொடுத்துருக்குமே, நீ சொன்னேன்னு சொல்லி அத்தி மரத்தை வச்சேனே அப்படிங்கிறாரு. அப்படி கூட சொல்லியிருப்பார். அப்போ அவன் தோட்டக்காரன் சொல்கிறாரு, ஐயா கொஞ்சம் பொறுங்க, இன்னும் ஒரு வருஷம் மட்டும் பொறுங்க, நான் இன்னும் சரி பண்ணி அதுக்கு எது கொடுக்கலையோ அதெல்லாம் அந்த வாய்ப்புகள்லாம் கொடுக்குறேன், கொடுத்துட்டு ஒரு வருஷம் இருந்து பார்ப்போம், கனி கொடுத்துச்சுன்னா வச்சுருப்போம், இல்லைன்னா வெட்டி போட்டுருவோன்னு சொல்லி முடிச்சிடுறாரு. அது கனி கொடுத்துச்சா கொடுக்கலையாங்கிறது ஆண்டவர் சொல்லலை, தோட்டக்காரனும் சொல்லலை. இங்கு பிதாவானவர் எஜமானராகவும் தோட்டக்காரனை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாகவும் நாம் நினைத்து பார்க்கலாம். பிதா சொல்கிறாரு, குமாரனை அனுப்பி வச்சுட்டு பிறவி பயனை அடைன்னு தான் உன்னை அனுப்பி வச்சேன், ஆனால் மனிதர்கள் இப்படி இருக்காங்களேன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்கிறாரு, தன்னாலே படைக்கப்பட்ட அந்த அருமை பிள்ளைகள் மேலே இரக்கம் வைக்கிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னும் ஒரு வருஷம் போகட்டுங்கிறாரு. இப்படி எக்ஸ்கியூஸ் கேட்டு தன்னுடைய பணியை இன்னும் சிறப்பாக அந்த மனிதனுக்காக, தனி மனிதனுக்காக செய்கிறார். அப்படி செய்கிற பணி தான் மனம் திரும்புங்கள், கனி கொடுங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறதுங்கிற அந்த வார்த்தை. இது பல முறை நம்ம கேட்டாலும் இதை கடைப்பிடிக்கும் பொழுது தான் நமக்கு பிறவி பயனை அடைய முடியும். அந்த பிறவி பயனை அடைவதற்கு ஆண்டவர் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் இல்லாமல் நான் பிறவி பயனை அடைய முடியாது. மனம் திரும்புதல் கிருபையினால் கொடுக்கப்படுகிறது, ரட்சிப்பு கிருபையினால் கொடுக்கப்படுகிறது. நான் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவரே என்னை மன்னியும், உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும், இனி பாவம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு எனக்கு உதவி செய்யுன்னு சொல்லி கேட்டோம்னா அந்த மனம் திரும்புதல் கிடைக்கும். ரட்சிப்பின் அனுபவத்தை ஆண்டவர் தருவார். விளைவு கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். அந்த வாழ்க்கையின் மூலமாக அழிவில்லாத அந்த தோட்டத்திலேருந்து எடுத்து போட போட்டாங்கன்னா அந்த அத்திமரம் அதோடு அழிஞ்சு போகும். ஆனால் பிறவி பயனை நான் கொடுக்கும் பொழுது, அந்த கனி கொடுக்கும் பொழுது பிறவி பயன் என்னென்னா அழிவில்லாத ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை ஆண்டவர் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அதை பெறுவதற்கேற்ற, அந்த பயனை அடைவதற்கேற்ற ஒரு நல் வாழ்க்கை இந்த பூமியிலே வாழ்வதற்கு ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுன்னு கேட்போம். நிச்சயமாக அவர் உதவி செய்வார். நாமும் ஒரு கனி கொடுக்கிற ஒரு மனிதனாக, மகளாக, மகனாக வாழ முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.